வணக்கம். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். சிஸ்டம் GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் மிகவும் நுணுக்கமாக ஆய்வு செய்ய பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Monarch Casino and Resort Inc, ticker MCRI. இந்த மதிப்பாய்வு ஜூலை 1, 2025 இன் தற்போதைய தகவலை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் மோனார்க் கேசினோ அண்ட் ரிசோர்ட் துணைப்பிரிவைச் சேர்ந்தது. லிஷர் ரேட்ஸ் 28 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் மதிப்பெண் 10க்கு 7 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 0.3 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்திற்கான 7- புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக மோனார்க் கேசினோ அண்ட் ரிசோர்ட் நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Monarch Casino and Resort Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Monarch Casino and Resort Inc 28.1% மாற்றத்தை காட்டியது. 37.6% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் மோனார்க் கேசினோ அண்ட் ரிசோர்ட் 1.6 பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 181 பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 53 சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் 30 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Monarch Casino and Resort Inc சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.883%. புத்தக மதிப்பு 1.803%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.016 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 3%.
நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 16.7 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 75.3. துணைப்பிரிவு நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $96 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் $96 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 3. துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் 2. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் டோல் -0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $530 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தற்காலிகமாக $530 மில்லியன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 18.2%, துணைப்பிரிவுக்கான சராசரி 3.1%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 1.13% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 28% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு $550,000 மற்றும் துணைப்பிரிவுக்கு $704,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் $33,000. துணைப்பிரிவில் சராசரி 94,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு 18,1000 ஆகும். துணைப்பிரிவு $299,000. துணைப்பிரிவு புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் விற்பனை கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 1.6% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 4.6%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 62% அளவை காட்டுகிறது. Monarch casino and resort. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 66%.
நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $86.43. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $87.99 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் முடிவுகளின் அடிப்படையில் Monarch Casino and Resort Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு $86.44 என்ற விலையில் உயர்வுக்கு ஆர்டர். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 98.81 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 74.07 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூலை 31, 2025 அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் DKNG விற்பனைக்கான இருப்புநிலை பரிவர்த்தனை ஆகும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.